Hi guys, welcome to M S P Nursery from Dharmapuri Empire Ramesh. இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு normal budget friendly rose collections என்னென்னலாம் வந்திருக்கு, ஸோ பிளான்ஸ்லாம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்காத முன்னாடி ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃப்ரீ கிவ்அவே போயிட்டுருக்கு, மறக்காமல் போயிட்டு அதுவும் செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் மட்டும் தான் பிளான்ஸ் இப்போதைக்கு அமைச்சிட்ருக்கோம். ஸோ இந்த மந்த், அதாவது அக்டோபர் டென்னுக்கு மேலே பார்சல்ஸ் ப்ரொஃபஷனல் கொரியரில் எதுவுமே அனுப்ப போகிறதில்ல, ஸ்டாப் பண்ண போகிறாங்க. ஸோ அது ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அதுக்குள்ளே பிளான்ஸ் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் தீபாவளி அப்படி தான் பிளான்ஸ் எல்லாம் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அது டீட்டெயில்ஸாக அடுத்த வீடியோவில் தனியாக அதுக்கு ஒரு கம்ப்ளீட் வீடியோ போடுறேன். பட் ஆனால் டென்னுக்கு மேலே பார்சல்ஸ் எதுவும் போட மாட்டோம். ஸோ அதுக்குள்ளே பிளான்ஸ் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா முடிச்ச அளவுக்கு எல்லா பார்சல்ஸுமே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் புதுசாக வந்திருக்கு, என்னென்னலாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட் ஒன்னாக பார்க்க போகிறது பன்னீர் பட்டன் தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி தான் கலர்ஸ் வரும். பிளான்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே ஹெல்த்தியாகவே இருக்குது. நிறைய ஃப்ளவர் பட்ஸ் வந்து நமக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஓன் ரூட்டர் கட்டிங்ஸ் தான். ஸோ ஈஸியாகவே இருக்கும் மெயின்டைன் பண்ணுவோம். பிளான்ஸும் அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் சூப்பராகவே வந்திருக்கு. இதில் இன்னொரு ஸ்பெஷல் அப்படி என்னென்னா, ஸோ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு பெருசாக முள் எதுவுமே இருக்காதுங்க. ஸோ ரொம்ப சின்ன சின்ன முள்ளுகள் மட்டும்தான் இருக்கும். முள் நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக இருக்காது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப சூப்பரான வெரைட்டி தான். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா மினியேச்சர் பேல் பிங்க் தாங்க. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா சூப்பரான வெரைட்டி, சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஸோ நிறைய ஃப்ளோர்ஸ் வைக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் டைப் வெரைட்டி தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தஞ்சாவூர் பன்னீர். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. பன்னீர் வெரைட்டியில் நிறையவே இப்போ ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்திருக்குங்க. நமக்கு அரபிக் பன்னீர் இருக்குது, தஞ்சாவூர் பன்னீர் இருக்குது, நாட்டு பன்னீர், அது கூட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பட்டன் பன்னீர் இருக்குது, ஒயிட் பன்னீர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ரேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டாக்ஸ் கொண்டாந்துருக்கோம். வேணுன்றவங்க வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஃபேண்டா பட்டன் ஆரஞ்சுங்க. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா பிளான்ஸ் எல்லாமே ஃப்ளவர் பட்ஸோடு தான் கொண்டாந்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு க்ரீப்பர் வெரைட்டியில் பலூன் க்ரீப்பர். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே டிமாண்டான வெரைட்டி தான். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்டாக்ஸ் வந்திருக்கு, மினிமம் ஸ்டாக்ஸ் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃப்ளவர்ஸ் வந்து குட்டி குட்டியாக தான் வைக்கும். ஒரு க்ரீப்பர் டைப் நல்லா புஷ்ஷாக சூப்பராக வளரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா மார்வல் ஆரஞ்சு தாங்க. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான பிளான்ஸ் எல்லாமே இப்போ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஃப்ளவர் பட்ஸோடு இருக்குது, ஃப்ளவர்ஸோடு இருக்குது. எல்லாமே புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ தான் அப்டேட் ஆகிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரெட் கல்கட்டா ரோஸ் பினட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன், டபுள் கலரில் வரக்கூடியது. நல்ல ஒரு புஷ் வெரைட்டியும் கூட. ஸோ பிளான்ஸ் பார்த்திங்கன்னா தெரியும் எந்தளவுக்கு சூப்பராக புஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் ரோஸ் தாங்க. ஸோ பிளான்ஸில் சுத்தமாக முள்ளே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு டூ த்ரீ வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெட் மினியேச்சர் மாதிரியே கொஞ்சம் பெரிய சைஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ரெட் மினியேச்சரில் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ முள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கம்ப்ளீட்டாக முள்ளே இருக்காது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஒயிட் மினியேச்சர். நமக்கு ரெட் மினியேச்சர் வருது இல்லையா, அதே மாதிரி அதே சைஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மினியேச்சர் எல்லோ. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் வித் எல்லோ ஷேடில் கொஞ்சம் சில டைமில் வரும். ஃப்ளவர்ஸும் பார்க்க சூப்பராகவே இருக்கும்.
நெக்ஸ்ட் ஒன் காஷ்மீர் ரோஸ் தாங்க. ஸோ இந்த மாதிரி ரெட் கலரில் நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷாக சூப்பராக நிறைய நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா செரிஸ்மா ரோஸ் தாங்க. So pink with sorry yellow with golden shade plus பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஆரஞ்சு ரெட் ஷேடு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் மாதிரி நமக்கு வந்து ஒரு மிக்சிங்காக இருக்கும். ஸோ ஃப்ளவர்ஸ் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கக்கூடிய ஒரு ஃப்ளோரிபண்டா வெரைட்டி தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக்ஸ் வந்திருக்கு. பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஸ்ட்ரைப் தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்மல் ஹெச்டி ரோஸ் வருது இல்லையா, அதே மாதிரி சைஸ் வரும். ஃப்ளவர்ஸ் நிறைய வைக்கும். நிறைய ஃப்ளவர் பட்ஸோட நமக்கு சூப்பராகவே இருக்குது ஸ்டாக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக மாலை கட்ட தான் நிறைய ஃப்ளவர்ஸ் பிளான்ட்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி சாமிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி யூசேஜுக்கு இந்த பிளான்ட்ஸ் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா ரெகுலராக நமக்கு வந்து ஒரு ஒன் இயர் நீங்கள் மெயின்டைன் பண்ணி பிளான்ட் வளர்ந்துருச்சு, ஒரு நல்லா புஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொன்னால் டெய்லியுமே ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய வச்சுட்டே இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் பன்னீர் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னீர் வெரைட்டி. ஸோ ஃப்ராக்ரன்ஸுமே இருக்கும். பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். லைட் பிங்கி ஷேட் மட்டும் உள்ளே இருக்கும், மீதி ஒயிட் கலர் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த பிங்கி ஷேட் தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ளவர்ஸ் வந்து ஃபுல்லாகவே வரும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜெடிகா ஆரஞ்சு தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் நல்லா சூப்பரான குவாலிட்டியில் சூப்பராகவே வந்திருக்கு. Next one star yellow. So இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பட்ஸோட சூப்பராகவே இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேர் ரோஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்காங்க. வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், W W dot M S P rose garden dot com. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி இல்லை எனக்கு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியாது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு கேட்லாக் வரும். ஸோ கேட்லாகில் நீங்கள் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம்.